Hi, welcome back to my channel Supriya Saravanan. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமும் இல்லை ஃப்ரேமில் இருக்கும் போதேவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹேங்கிங் மெத்தட் எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம free aari classes videos upload பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்டில் எப்போ இருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி கேட்குறீங்க. நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஆரி கிளாஸஸ் அப்படின்ட்டு தனியாக ப்ளேலிஸ்ட்டே இருக்குது. ஜி ஒன் ஒன்றாம் நம்பர்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம கிளாஸஸ் எல்லாமே அதில் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்கனாலே நான் ரிப்ளை கொடுத்துருவேன். அதுக்கான வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுவேன். அப்படியும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அதை நீங்கள் டைரெக்டாக மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கூட தரேன். அதில் கூட நீங்கள் உங்களோட டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எனக்கு பிக்சர்ஸ் சென்ட் பண்ணாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற பிக்சர்ஸை சென்ட் பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போது எப்பவும் போல் இந்த கொக்கியெல்லாம் தைக்கிறதுக்கு நம்ம போடு ஊசியெல்லாம் எடுப்போம் இல்லையா, ரெண்டு தான் போட்டு அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இருக்கிறதுலே இந்த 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 காது பகுதி வந்து குட்டியாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சரியாக தெரியுதா? இது வந்து இந்த காது பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஏன்னா சுகர் பீடு இருக்கிறதுலே பெரிய பாசியெல்லாம் போயிடும். சுகர் பீடு வந்து இருக்கிறதுலே குட்டி ஹோலாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இதில் போகிறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி குட்டியாக இருக்கிறத எடுத்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணாலும் ஈஸியாக நம்ம போட்டுக்கலாம். சின்னது சுகர் பீடே போயிடுச்சுன்னா மற்ற எல்லாமே போயிடும் அந்த மாதிரி. இப்போது நான் உங்களுக்கு தெரியணுன்றக்காக இது ஒரு பார்டர்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் என்னோடய ஸ்லீவோட முடிகிற இடம். இப்போது இந்த இடத்துல ஜரி த்ரெட் போட்டு ஆரம்பிச்சிருப்போம் இல்லையா, இதை தான் அந்த ஜரி த்ரெட்டோட கடைசி லைன் வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த நீடியில் வெளியே எடுத்துக்கிறேன். வெளியே எடுத்துட்டு இப்போது நான் சும்மா சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சுகர் பீடும் டூ எம்எம் இல்லாட்டி த்ரீ எம்எம் ஆன்டிக் பீடு நம்மக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி மூணு சுகர் பீடு, ஒரு ஆன்டிக் பீடு, அப்புறம் கடைசியில் ஒரு சுகர் பீடு. என்னென்ன எந்த பீடு நம்ம எடுத்தாலும் கடைசியில் சுகர் பீடு எடுக்கிறத மட்டும் மறக்கக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஹேங்கிங் வந்து கரெக்டான மெத்தடில் வரும். சுகர் பீடு வச்சாதான். பார்த்திங்கன்னா இந்த ஆன்டிக் பீடு வரைக்கும் உள்ளே வச்சுட்டு இந்த சுகர் பீடை மட்டும் நம்ம விட்டுறோம், வெளியே விட்டுறோம். இந்த லெஃப்ட் ஹேண்டில் இருக்க ரைட் ஹேண்டில் நம்ம ஊசி வச்சுருப்போம். லெஃப்ட் ஹேண்டில் வந்து நம்ம வந்து ஒரு நூலை பிடிச்சிக்கணும். இந்த இந்த நூலை எப்போவுமே விடக்கூடாது, பிடிச்சே தான் இருக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம பிடிச்சே தான் இருக்கணும். இப்போது இந்த ஒரு சுகர் பீட், குட்டி சுகர் பீட் எடுத்துருக்கோம்ல, அதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா பாசியிலையும் ஊசி நுழைக்கணும். இன்னும் கூட விட்டுறக்கூடாது. எல்லாத்துலேயும் நுழைச்சிட்டு நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ, இப்போ இந்த ஊசி இங்கே இருக்குதா, இப்போது எங்கனக்குள்ளேயே இந்த எடுத்த இடத்துக்கு பக்கத்துலேயே இறக்கிறோம் கீழே. இந்த தான் நான் இன்னும் பிடிச்சிட்டு தான் இருக்கேன், விடலை. இதே மாதிரி இழுத்துட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹேங்கிங் கிடச்சிரும்.
அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு இது வந்து தொங்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்மளுக்கு என்னென்ன பாசி இருக்கோ எது எதெல்லாம் வச்சு போடணுமோ அந்த மாதிரி நம்ம போடலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இப்போ நான் கொஞ்சம் தள்ளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ப்ளவுஸில் போடும்போது இந்த த்ரீ எம்எம் பீடு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இப்போ வேறு போட்டு கிடப்புறேன், அதனால தான் இதை எடுத்திருக்கேன். இப்போது நான் த்ரீ எம்எம் பீடு ரெண்டு எடுத்துக்கிறேன், மூணு எடுத்துக்கலாம். அப்புறம் ஃபைவ் எம்எம் பீடு ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ எடுத்துட்டு எப்பவும் போல் எல்லாத்தையும் இறக்கிட்டு இந்த சுகர் பீடை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்துலேயும் நம்ம ஊசியை இறக்கி எடுத்த இடத்துக்கு பக்கத்துலேயே குத்திடுறோம். இந்த கையில் நூலை விடலை, பிடிச்சி தான் இருக்கேன். ம் பார்த்தீங்கன்னா தெரியும் இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? இதே மாதிரி நம்மளுக்கு எப்படியெல்லாம் தோணுதோ இதுலேயே tablet bead, crystal hanging bead அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மளுக்கு எது தேவையோ அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை சாரீ கலருக்கு கான்ட்ராஸ்ட் காட்டணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேட்சாக கூட பார்டர் கலரில் இல்லைனா சாரீ கலரில் அந்த மாதிரி பார்த்து க டேப்லெட் பீடு இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை போட்டுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா நான் இப்போ லென்த்தை இதுக்கே இவ்வளோ நேரம் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்ச பின்னாடி போட்டுக்கலாம், அதுக்கு முன்னாடியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே போட்டிருக்கிறது இது நம்ம கழட்டின பின்னாடி தொங்கும், பார்க்குறதுக்கே நீட்டாக அழகாக இருக்கும். இதே மாதிரி தான் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் ஏதாவது திருத்திக்கணும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.